கஸ்ஸாலி ரஹ்மத்துல்லாஹி அலைஹி அவர்கள் அண்டை வீட்டுக்காரனுடைய கடமைகளை வரையறுத்திருக்கிறார்கள். கண்ணியத்துக்குரிய சொல்ல ஒரு கிட்டத்தட்ட ஒரு 21 விஷயங்களை பட்டியலிட்டிருக்கிறார்கள். ஒன்று, அண்டை வீட்டுக்காரனுக்கு நீங்கள் சலாம் சொல்ல வேண்டும். அவருக்கு வெறுப்பு வராத வண்ணம் அளவோடு பேசணும். அதுக்காக பக்கத்து வீட்டுல எந்த நேரம் நல்லா நடக்க நடக்க 24 ஹவர்ஸ் என்ன செய்யணும், எப்போ பார்த்தாலும் போட்டு என்ன செய்யக்கூடாது, அவரே அறுக்கக்கூடாது. அதாவது அவர் சடைவடையும் அளவுக்கு என்ன செய்யக்கூடாது. சரி விட்டா போதும்ப்பா, அடுத்த நாள் நம்ம வந்து பார்க்கறதுக்கு ஆள் இல்லையா சொல்லி சொல்லுவாங்க. அந்த அளவுக்கு நீங்கள் செய்து கொள்ளணும். அடிக்கடி நீங்கள் நலம் விசாரித்துக் கொள்ளுங்கள். நோய்வாய்ப்பட்டால் நலம் விசாரியுங்கள். அவர் துன்பப்படும் போது உதவி செய்யுங்கள். மரணம் போன்றவை நிகழ்ந்தால் உடனே அவரிடத்து இருங்கள். மகிழ்ச்சியான வேலைகளிலே வாழ்த்து தெரிவியுங்கள். அவனது தவறுகளை நீங்கள் மன்னியுங்கள். அண்டை வீட்டுக்காரன் தப்பு செஞ்சால் அவன் என்ன செய்யுங்க, அவனை மன்னிக்க பழகுங்க. அவனை வீட்டுக்குள்ளே எட்டி பார்க்காம இருங்க. பக்கத்து வீட்டுக்காரன் தானே அப்படின்னு சொல்லி திறந்த வீட்டில் என்ன செய்வாங்க, நுழையக்கூடாது. ரசூலுல்லாஹ் சொன்னாங்க, அந்த என்னோட அதாவது அவருடைய அனுமதி இல்லாமல், வீட்டுக்காரோட அனுமதி இல்லாமல் எட்டி பார்ப்பது கூட மிக கடுமை. ஒரு முறை ஒரு சஹாபி இருக்கிறார். ரசூலுல்லாஹ் வீட்டில் அவர் என்ன செய்கிறாரு, கதவு திறந்திருக்கு எட்டி பார்க்குறாரு. இப்போ ரசூலுல்லாஹ் சொன்னாங்க, என் கையில் ஈட்டி இருந்தால் என்ன செய்யும், உன் கண்ணை நோண்டி இருப்பேன் நான், நோண்டி இருப்பேன் நான். ரசூலுல்லாஹ் கருணையை உருவானவர். அடுத்தவனை வீட்டுக்குள்ளே எட்டி பார்க்கக்கூடாது. வீடே திறந்திருந்தா கூட பக்கத்து வீட்டுக்காரன் சொந்தக்காரவனாக இருக்கட்டும், சொந்தக்காரர்களாக இருந்தால் கூட என்ன செய்யணும், அவன் அனுமதி இல்லாமல் வீட்டுக்குள்ளே நுழையக்கூடாது. இங்கே என்ன சொல்லுவாங்க, வீட்டுக்குள்ளே எட்டி கூட நீ பார்க்கக்கூடாது. நம் வீட்டின் கழிவு நீர் வாய்க்காலே அவன் மீன் அவன் வீட்டுக்கு முன்னாடி வரும். அவன் என்ன செய்வான், குப்பை என்ன செய்வான், நம்ம பார்க்குறோம், குப்பை என்ன செய்வான், ஜன்னல் வழியாக தூக்கி போடுவான். அடுத்த வீட்டுக்கு காமனுக்குள்ள போய் போடுவோம். அடுத்த வீட்டுக்கு காமனுக்குள்ள அப்படியா நாங்கள் போடலையேம்மா. ஆக உங்கள் வீட்டின் கழிவுநீர் வாய்க்காலை அவன் வீட்டின் முன்னால் அமைக்காமல் இருங்கள். குப்பைகளை அவன் வீட்டின் முன்னால் போடாமல் இருங்கள். அவனது வீட்டு பாதை நெருக்கடிக்குள்ளாமல் இருங்கள். நெருக்கடிக்குள்ளாமல் நம்ம வாசலில் வந்து என்ன செய்வோம், நம்ம வீட்டு முன்னாடி யாரும் என்ன செய்ய மாட்டாங்க, டூ வீலரை பார்க் பண்ண மாட்டாங்க. அடுத்த வீட்டு முன்னாடி பார்க் பண்ணுவோம். நம்ம வீட்டு முன்னாடி இருந்தால் நமக்கு கோபம் வரும். அடுத்த வீட்டு முன்னாடி போனால் அவன் வீடு தானே. ஆக இது கூட செய்யாதீங்க. அவன் தன் வீட்டுக்கு வாங்கி செல்ல பொருள்களை கூர்ந்து கவனிக்காமல் இருக்கிறான். என்ன தான் வாங்கிட்டு வர்றான், நிறைய இருக்குது. அவன் என்ன வாங்கினான் இல்லையா, வந்து இந்த மாதிரி ஆப்பிள் வாங்கிட்டீங்களா, இதெல்லாம் அவனை காயப்படுத்தும், சங்கடப்படுத்தும். அவனது பலவீனங்களை நீங்கள் மறையுங்கள். தேவையான சமயங்களிலே உதவி செய்யுங்கள். அவன் இல்லாத போது அவனுடைய வீட்டை நீங்கள் பாதுகாக்க வேண்டும். அவனுக்கு எதிராக புறம் பேசாதிருங்கள். கோல் சொல்வதை நீங்கள் தவிருங்கள். ஏன்னா குறிப்பாக பக்கத்து வீட்டில் இருக்கும் பொழுது வந்து அவன் நம்மை பற்றி மிக நல்ல அதிகமாக அறிந்தவராக இருப்பார். நம்ம பக்கத்து வீட்டுக்கு தெரியும். அதனால ரசூலுல்லாஹுடைய அருமை தோழர் உமர் இப்னு கத்தாப் ரலியல்லாஹு தஆலா அவர்கள் வந்து மஸ்ஜித் நபவியிலே அமர்ந்திருக்கும் பொழுது ஒருத்தர் போகிறார். அப்படியே பள்ளியாசல் வழியாக போகும்போது இப்போ சஹாபாக்கள் ஒரு சார் சொல்கிறாங்க, அவர் ரொம்ப முத்தக்கிங்க அப்படிங்கிறாங்க, ரொம்ப பயபக்தி உடையவர். அப்படியா, எப்படி சொல்கிற? பார்த்தீங்களா, அவர் இஸ்லாமிய அடையாளங்களோடு இருக்கிறார், கரெக்டாக பள்ளிவாசல் 5 நேரம் தொழுகிறார், நோன்பு வைக்கிறார், நல்ல அமல்கள்லாம் செய்கிறார். உமர் இப்னு கத்தாப் சொன்னாங்க, நீ ஒரு பக்கத்து வீட்டுக்காராங்கிறான்.
இல்லை. அவருக்கு உனக்கு ஏதாவது கொடுக்கல் வாங்கல் இருக்கிறதா? இல்லை. அவரோ இன்றைக்கு பயணம் செய்திருக்கிறார்கள். இதெல்லாம் இல்லாமல் அவன் எப்படி முத்தக்கின்னு சொல்றார்? தக்குவா என்பது இபாதாத்துகளை செய்வது மட்டுமல்ல, இறைவனிடத்தில் நல்லவனாக இருப்பது மட்டுமல்ல, இறைவனுடைய படைப்புகளோடு என்ன செய்யணும், நல்லவனாக இருக்கு. பக்கத்து வீட்டுக்காரங்க தொல்லை கொடுத்துட்டு இருக்கான்னா அவன் முத்தக்கியா இருக்க முடியாது. ஆக நம்முடைய தக்குவாவை நிர்ணயிப்பது யார்கிட்ட இருக்குது? நாளைக்கு நம்முடைய பக்கத்து வீட்டுக்காரன் அல்லாட்ட வந்து சாட்சி சொல்லணும், ஆமாம் நல்லவர். நான் வல்லவனாக இருந்தால் மட்டும் போதாது, வல்லவனாக இருக்கணும், நல்லவனாக இருக்கணும் இல்லையா? சாலிகியத் என்பது இருக்கிறது, ஒரு சலாகியத் என்பது இருக்கிறது. நம்மிடத்தில் இன்றைக்கு திறமைகள் அதிகமாக இருக்கின்றன, நம்மிடத்தில் திறமைகள் இருக்கின்றன, ஆற்றல் இருக்கின்றன, பணம் இருக்கிறது, டெக்னாலஜி வளர்ந்துருச்சு. ஆனால் சாலிகியத்திற்கு பார்த்தீங்களா, நற்பண்புகள் மிக மிக அருகி வருகின்றன. ஆக குறிப்பாக அண்டை வீட்டுக்காரர்கள் நமக்கு ஆதரவாக அல்லாத சாட்சி சொல்லணும். அண்டை வீட்டுக்காரர் நமக்கு எதிராக சாட்சி சொன்னான்னா நாம் நஷ்டத்திலே ஆகிவிட்டோம், நான் நரகத்தை நோக்கி இழுத்துச் செல்லப்படுவோம் என்பதை நாம் கவனத்தில் கொள்ள வேண்டும். கண்ணியத்துக்குரியவர்களே, அவனது கண்ணியத்தை மரியாதையை நீங்கள் காக்க வேண்டும். அவனுடைய குழந்தைகளை நீங்கள் சிக்க வேண்டும். அவரது படிப்பெண்களை ஏறெடுத்து நீங்கள் பார்க்கக்கூடாது. அவன் மார்க் அறிவு உலக நடப்பு தெரியாதவன் தான் அவனுக்கு வழிகாட்ட வேண்டும். இவை எல்லாம் நீங்கள் அண்டை வீட்டுக்காரர்கள் செய்யக்கூடிய 21 கடமைகளாக இமாம் கசாலி ரஹ்மத்துல்லாஹி குர்ஆன் ஹதீஸ் ஒளியிலே சொல்லியிருக்கிறார். கண்ணியத்துக்குரிய தொடர்.